கௌரி, என்னையா பண்ணிட்டு இருக்க?
ம் நான் என்ன பண்ணுவேன், வீட்டு வேலை தான் பண்ணணும்.
பாத்து
இந்த ஜாமான் இருக்குது விளக்கணும், அப்புறம் மத்தியானம் சமைக்கணும்.
இப்ப எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
நான் வேலையே பார்க்குறேன், நீங்கள்லாம் ஜாலியாக இருங்க.
இங்க பாரு, இப்ப நம்ம போகணும் அப்படின்னா கார் வேணும். கார் அங்க உள்ள விட மாட்டாங்க, நாலு பேர் அலோடு கிடையாது.
மக்கள் என்னன்னே தெரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க, எங்கே போறீங்கன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து தாவைக்க தலைவர் விஜய் அவர்களை நேரில் சந்திக்க போகிறோம். தளபதி ஆக்சுவலி
நானும் வரேன்னு சொன்னேன்லங்க.
ஆக்சுவலி வந்து கௌரி வந்து விஜயோட ஃபேனு, நான் மிகப்பெரிய ஃபேனு. இப்போ நம்ம வந்து விஜயை பார்க்க தான் போகிறோம். ஆனால் கௌரி வந்து ரொம்ப அப்படியே மன உளைச்சல்ல இருக்கா.
ஏங்க எங்கேயாச்சும் நான் தான் சிரிக்கிறேன் பாருங்க. இவனை விட்டுட்டு என்னைய கூப்பிட்டு போங்க.
ஆக்சுவலி வந்து கிஷோர் வரான்றான். கௌரி
கார் இருக்கு, எடுத்துட்டு போலான்னா காரை நிப்பாட்ட முடியாதுன்றாங்க.
காரெல்லாம் உள்ள விட மாட்டாங்க கௌரி, விட மாட்டாங்க விட மாட்டாங்க.
டூ வீலர்ல அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்குவாங்க. நானும் அவனும்.
அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி போக முடியும்? நீ உட்காந்தினாவே முடிஞ்சு போச்சு. அப்புறம் நாங்க எங்கிட்ட உட்கார்றது?
அவர் இங்க மரக்கடைக்கு நம்ம திருச்சிக்கு வராரு. ஒரு ஒரு திருப்பும் மரக்கடை சைடு நம்ம போகும்போதெல்லாம் ஐயோ இங்கே தானே விஜய் வந்தாரு, நம்ம பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமேன்னு எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
ம் சரி பரவாயில்லையா தங்கம். அங்க வந்து இப்ப விஜய் அறிக்கையில் என்ன விட்டுருக்காரு அப்படின்னா, வயதானவங்க, பெண்கள், இதயம் பலவீனம் உள்ளவங்க, ஹார்ட் பேஷண்ட், இவங்கெல்லாம் வந்து வர வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் எதுவும் எனக்கு இல்லை. பெண்களே வர வேணான்ட்டாங்களா?
ஆமா, கும்பல்ல வந்து இப்ப ப்ராப்ளம் ஆயிருமா இல்லையா? நான் போயிட்டு
ஃபர்ஸ்ட் சொன்னீங்க வந்தா எல்லாரும் நசுக்கி உனக்கு ஏதாச்சும் ஆயிரும், கும்பலா இருக்கும்னு கழட்டி விட பார்த்தீங்க. இப்போ என்னன்னா பெண்கள் எல்லாம் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படி சொன்னார் அவரு.
நீங்க நியூஸ் போடுவாங்க, அதுல பாரு. நான் பொய் சொன்னா உண்மை.
பெண்கள் ஓட்டெல்லாம் இல்லைன்னா அவர் ஜெயிக்கவே முடியாது. அவர் எப்படி அப்படி சொல்லுவாரு?
உங்க ஓட்டுலாம் வேணும்னு தான் சொன்னாரு. ஆனா இப்ப மட்டும் வரணும், கும்பல் அதிகமா இருக்கும் அதனால வரணும்னாரு. சரி, சேஃப்டியை சேஃப்டியை மனசை வச்சுட்டு கரெக்டாக பாயிண்ட் எடுத்து கொடுக்குறேன்.
எங்க சேஃப்டியை மனசுல வச்சு நீ கழட்டி விட்டு போறதுக்கு என்னன்னா சொல்லிட்டு இருக்கையா?
சரி தங்கம், நான் வீடியோ எடுத்து வந்து காமிக்கிறேன். நம்மா நீ நியூஸ்ல பாரு சரியா, நான் வருவேன்.
ம் ஏங்க ஏங்க ஏதாச்சும் ஒரு
மேல தாவைக்க தொண்டர்கள் உற்சாகத்துடன் வரவேற்கிறார்கள் விஜய் அப்படின்னு சொல்றப்ப நான் மேல அப்படியே கொடியை தூக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருப்பேன்.
ஏங்க ஏங்க ஏதாச்சும் ஒரு சாதனை பண்ணி நாளைக்கு நியூஸ்ல வந்துடுறீங்களா? ஆ ஏதாச்சும் தாவி குதிச்சு போய் எப்படியாச்சும் விஜய் கட்டி பிடிச்சிருங்க.
சாதனையா கட்டி பிடிச்சிடறேன், தூக்கி என்னை கும்மு கும்முன்னு கும்முவாங்க, நான் மேலே ஹெட்லைன்ல வருவேன். சந்தோஷம் தானே உனக்கு? ம்
அடிக்கலாம் மாட்டாங்கங்க. எப்படியாச்சும் கேப்பில் அப்படியே பக்கத்தில் நிற்கிற மாதிரி போயிட்டு மாலை போடுற மாதிரி, போன டைம் மதுரையில் நடந்தப்போ பார்த்தீங்கல்ல, மாலை போடுற மாதிரிலாம் கிட்டக்க போயிட்டு எப்படி எல்லாம் கட்டிலாம் பிடிச்சாங்க.
ஆ அதே மாதிரி பண்ணிட்டுமா?
உங்களுக்கு அநியாயம்.
மாலை போடுறது காசு கொடு.
உங்கள் காசில் வாங்கி போடுங்க. சரி விஜய்க்குன்னா நான் காசு தரேங்க, இங்கே தான் இருக்கு.
என் காசுல எவ்வளோ வச்சிருக்க?
ஆ தரேன்
ஆ பார்த்துக்குங்க மக்களே, கௌரி வந்து இப்போ விஜய்க்கு மாலை போடுறதுக்கு காசு தர எவ்வளவு?
ஐநூறுரூவா.
ஐநூறு ரூபாயா? கொடு.
அதுக்கு நூறுரூவா மாலை வாங்கி போட்டு மீதி காசை கொண்டு வந்துடணும், சரியா? ஆ
அடி பாவி. சரி குடியா தங்கம்.
என்னை விட்டுட்டு போறீங்க, உங்களுக்குலாம் காசு வேற தர்றாங்க, போங்க.
விஜயோட ஃபர்ஸ்ட் பிரச்சார கூட்டத்துக்கு போறோம். திருச்சியில மரக்கடையில தான் வரான்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி வர டைம் வந்து பத்தரை மணிக்குன்னு சொல்லியிருக்காரு. நம்ம வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். சல்லுன்னு போக போறோம். என்ன ஒரு பேட் லக் அப்படின்னா கௌரியால அந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியல. ஸோ வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா அங்க வந்து இப்போ நாலு பேர் போறோம் அப்படின்னா டூ வீலர்ல போக முடியாது, ஒரு கார்ல தான் போக முடியும். கார்லாம் இங்கேயே பிளாக் பண்ணிடுவாங்க. அதனால டூ வீலர்ல நாங்கன்னா அப்படியே சந்துக்கு பூந்து போயிடுவோம்.
இவன் இப்போ ஸ்கூலுக்கு போக சொல்ல வேண்டியதானே.
ஏய் இவனுக்கு இன்னைக்கு லீவு கௌரி.
ஆ, எனக்கு லீவுமா.
அரிசியத்தை கூப்பிட்டேன் வாடா அப்படின்ட்டு.
அவன் நான் வரல, ஏன்டா? நான் அஜித் கட்சி அப்படின்னா. நீ யாருக்கு ஓட்டு போடுவேன்? நான் அஜித்துக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்றான்.
அவர் எலெக்ஷன்ல நிக்கலடா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அவருக்கு தான் போடுவேன்.
ஐயோ சரி, அதெல்லாம் தெரியாது, வாடன்னா அடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். சரி ஓகே, நம்ம விஜய் போய் இப்போ பார்க்க போகலாம். ஆக்சுவலி பார்க்க முடியுதான்னு தெரில, பார்ப்போம் எப்படி என்னன்ட்டு. ஆமா கரி, கும்பல் நிறைய கும்பல் இருக்கும், நம்மளால பார்க்க முடியுதான்னு தெரியல.
ஏங்க பார்க்க முடியுமா?
எப்படியாவது எட்டி தாவி குதிச்சா போய் பாத்திர மாட்டோம்.
நான் சொன்னதை மறக்காம பண்ணிருங்க சரியா?
என்னதியா
தாவி குதிச்சு போய் அவர் இப்படி இப்படி கட்டி பிடிச்சிருங்க சரியா? ஆ ஆ
தங்கம், இப்ப நீ கட்டி பிடிச்சியா திடீர்னு கரும்பு மிஷினுக்குள்ளார மாட்டினே ஒரு பீலிங்கியா.
அந்த மாதிரி பிடிச்சிருங்க. இதை வந்து வாழ்நாளே நமக்கு மறக்க முடியாத நிகழ்ச்சியா இருக்கும்.
சரி
அதுக்காக வேண்டி நாலு அடி வாங்குறனா கூட நீங்க வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை சரியா?
பாத்தீங்களா தாவைக்க தொண்டர்களை பாத்தீங்களா, இப்படித்தான் இருப்பாங்க, ஆர்வ கோளாறா இருப்பாங்க.
இந்த வாய்ப்பு இந்த ஏங்க இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க, அவ்வளோ சொல்லுவேன்.
சரி ஓகே, நம்ம போயிட்டு விஜய் பாப்பமா கிஷோர். ஓகே, நாங்க போயிட்டு வரோம்.
எனக்கும் ஆசையா தான் இருக்கு,
பாய் பாய்
நானும் வரேன்.
பாய். வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் நெருக்கிட்டோம். என்ன இது மாநாடு மாதிரி இருக்கு, பயங்கரமா இருக்கு. ரோடெல்லாம் ஃபுல்லாவே பிளாக் பண்ணிட்டாங்க, ரெண்டு சைடுமே பிளாக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி நான் வந்து நின்று பார்க்க முடியாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா நின்று பார்க்கலாம் மாட்டிருக்கு. ஆல்மோஸ்ட் பக்கத்துல வந்துட்டோம். செம்ம க்ரௌடுங்க, காமிக்கிறேன் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி நம்ம விஜயை பார்த்ததே இல்லை நேரில், இதான் ஃபர்ஸ்ட் டைம். செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து வரேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், காமிக்கிறேன் பாருங்க.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா எங்க உரிமையின் காவல்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பாத்தியா கரி வீடியோலாம்?
பார்த்தேன் பார்த்தேன் வந்தோடனே மொபைலை காமிச்சாரு, வீடியோலாம் பார்த்தேன். பார்த்தா விஜய்க்கு அவ்வளோ பக்கத்துல போய் நின்று பார்த்துருக்காருங்க.
ஆக்சுவலி நம்ம இங்கிருந்து கிளம்புனது
ஆனா அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம், நாக்கு தள்ளிருச்சு இவருக்கெல்லாம், ஒன்றும் முடியல.
நாக்கு தள்ளிருச்சுன்றது இல்லை, என்ன அப்படின்னா உயிர் போயிட்டு உயிர் வந்துருச்சு. உயிரை கையில பிடிச்சிட்டு வந்திருக்கேன். நான் அவ்வளோ கும்பல்லாம் பார்த்தது இல்லை. என்னன்னா நம்ம ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கு இங்கிருந்து கிளம்பிட்டோம். விஜய் வந்து வீட்டுல இருந்து நம்ம கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு பத்து மணிக்கு வந்துட்டாரு, திருச்சி ஏர்போர்ட். திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து நம்ம இங்க காந்தி மார்க்கெட் மரக்கடைக்கு வர்றதுக்கு அப்பா
நான் டிவியில லைவ் போட்டு பார்த்தேங்க, என்ன ஓடிக்கிட்டே இருக்கு, எப்பதான் பேச ஆரம்பிப்பாரு, என்ன இன்னும் வராம இருக்காரு, இதுங்கெல்லாம் போயிருச்சே, இன்னும் ஒரு நியூஸும் தெரியல, ஃபோன் பண்ணாலும் ஒண்ணுமே எடுக்கவே இல்லை.
என்னன்னா அங்க போனதுக்கு அப்புறம் மொபைல் ஜாமர் வச்சிருப்பாங்கட்டு இருக்கு. அது மொபைல் எதுவுமே ஒர்க் ஆகல, கால் பண்ண முடியல, நெட்வொர்க் எதுவுமே இல்லை. விஜய் எங்க வராரு எங்க போறாரு என்ன எதுவுமே யூடியூப்ல பார்க்கலாம் அப்படின்னா நியூஸ்ல பார்க்கலாம்னா எதுவுமே தெரியல. அப்புறம் தான் வந்து ஒரு பையன் வந்து ஏதோ ஒரு வேற சிம் வச்சிருந்தான், ஜியோலாம் அங்க ஃபுல்லா பிளாக் ஆயிருச்சு. அப்புறம் அவன் தான் யூடியூப்ல பார்த்தானா இங்க வராரு இங்க வரான்னு சொல்லியிருந்தான். கடைசியில பார்த்தா நாங்க பேசுற இடத்துக்கே போயிட்டோம்.
இவங்க வீட்ல இருந்து கிளம்புனது பத்து மணிக்கு, பத்து மணி கூட இல்லை, ஒன்பதரை மணிக்கெல்லாமே கிளம்பிட்டாங்க. பத்து மணிக்கெல்லாம் வந்துருவாரு வந்துருவாரு.
ஆமா,
ஆனா அவர் வந்தது மூணு மணி ஆயிடுச்சுங்க. ஆனா இவ்வளோ நேரம் கொஞ்சம் தண்ணி கூட இதுங்க எடுத்துட்டு போல, எப்படிதான் இருந்தாங்கன்னு தெரியல.
காலைல பத்தரை மணிக்கு வர்றது. பட் ஆனா அங்க தண்ணி கிடைக்கலங்க. என்ன ஆகி போயிருச்சு அப்படின்னா கும்பல்ல எல்லா கடையும் பிளாக்குங்களா, தண்ணி கிடைக்காம போயிடுச்சு, ட்ரை ஆயிடுச்சு நாக்கு.
இவராச்சும் பரவாயில்ல சமாளிச்சுட்டாரு. பெரியவன் வந்தோடனே வாமிட் எடுத்துட்டு போய் படுத்தவன் தான்.
இங்கே பாருங்க, பெரிய உள்ற தூங்கிட்டு இருக்கான் பாருங்க, அவனால சுத்தமா முடியல. ஆக்சுவலி அவனுக்கு தானே கூட்டு போயிருந்தேன்.
ஐயோ அப்பா வேணாம்ப்பா, என்னை கூப்பிட்டு போயிருப்பா இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு.
ஓரளவு வரைக்கும் இருந்தான். கடைசியில விஜய் வர்ற நேரத்துல கரெக்டா முடியலன்ட்டான். பையனை வெளில கூட்டு போயிருப்பான் கரெக்டா. அப்புறம் வந்துட்டேன், வந்துட்டாருப்பா பார்த்துட்டு போயிடும் அப்படின்ட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பாக்குறோம். பார்த்தா அப்படி பஸ்ல இருந்து இப்படி மேலே ஏறுறாரு பாருங்க. படத்துலயே பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறப்ப ஒரு கூஸ் பூம் ஆயிருச்சு பயங்கரம். காலைல பத்தரை மணிக்கு போயிட்டு பத்தரை, பதினொன்றரை, பன்னெண்டரை, ஒன்றரை, ரெண்டரை, கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கோம்.
ஆனா கும்பல்னா பயங்கர கும்பலுங்க.
வேற மாதிரிங்க.
முத முறையா அவர் திருச்சியிலேருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க அவரோட பயணத்தை. இது வந்து என்ன சொல்றது, பயங்கரமான திருப்பு முனையா அவருக்கு அமையும்னு நினைக்கிறோம் நாங்க. வேற லெவல்ல இருக்கோம்.
என்னன்னா நான் எதிர்பார்க்காத விஷயத்துல நிறைய பேசியிருந்தாரு. இந்த ஹாஸ்பிட்டல்ல கிட்னி திருட்டு நடந்துச்சு பாத்தீங்களா, கிட்னியை திருடி வித்துக்கிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் பத்தி பேசியிருந்தாரு. அதெல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆமா அது என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்பீக்கர் ரெண்டு சைடு வச்சிருந்தது ரொம்ப ஒரு மாதிரி எக்கோ அதிகமா கேக்குது.
ஏங்க திடீர்னு மைக்கு ஆஃப் ஆயிடுச்சு போலங்க, ஒண்ணுமே சவுண்டு கேட்கல.
அவர் பேசுறது வந்து சரியா கேட்கவே இல்லை. அப்புறம் பார்த்தாரு கேட்கல அப்படின்னே அப்புறம் அந்த பிரச்சார வாகனம் இருக்கு இல்லையா, அதுலயே ஸ்பீக்கர் இருக்கு, அப்புறம் அதுல பேசுறாரு. பட் இருந்தாலும் பக்கத்துல உள்ளவங்க மட்டும் தான், எங்களுக்கு மட்டும் தான் கேட்டுச்சே தவிர எட்டக்க உள்ளவங்க யாருக்குமே கேட்கல. அது ஒரு பெரிய மைனஸ். அவ்வளவு விஷயங்கள் பேசினாருங்க. நாங்க அவ்வளவு விஷயங்கள் பேசினாரு பேசுவாருன்னு அப்படின்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேசினாரு, மக்களுக்கு சரியா போய் சேரல. அந்த பிரச்சனை வந்து இனி அரியலூரோ பெரம்பலூரோ அங்கேயும் போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்க வந்து இந்த பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அதுல ரொம்ப கரெக்டா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்ல கூட பார்த்திருந்தேன். ஃபைனலா முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரப்ப நாலு மணி, கௌரிலாம் தாங்கியிருக்க மாட்டா, பஞ்சர் ஆயிருப்பா அந்த மாதிரி ஆயிருச்சு.
ஏங்க நான்லாம் வந்திருந்தா
நாக்குல வறண்டு போயிருச்சுங்க அப்பா, முடியல. இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலி வந்து சாதாரண வந்து மக்களை சந்திச்சு பேசுறதே மாநாடு மாதிரி இருக்கு. அப்ப மதுரை மாநாடுலாம் எப்படி இருந்திருக்குன்னு பாத்துக்குங்க.
ஆமா, ஐயோ அதை நினைச்சே பார்க்க முடியல.
எல்லா பேருமே டிவி கேக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஓட்டு போடுங்க. ஒரு திருப்பு வாய்ப்பு கொடுக்க பாருங்க,
நம்ம தான் வந்து ஆதரிக்கணுங்க. அது அவர் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக இதுக்கு வரல, வந்து உங்களுக்கு மக்களுக்கு நான் நல்லது பண்றேங்கிறாரு. அஹ் நம்புவோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை. அவர் சொல்றதை நம்புவோம்.
ஒரு திருப்பு வாய்ப்பு கொடுப்போமே, ஒரு திருப்பு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம், சரிங்களா?
உம்
சரி, ஓகேங்க. பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து பெரம்பலூர், அரியலூர்னு சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு. அவரோட எண்ணங்களும் அவரோட செயல்பாடுகளும் நல்லபடியாக நிறைவேறணும்னு வேண்டிக்கிறோம்.
ஆமா, தனிச்சு நிக்கிறாரு, இவரெல்லாம் எப்படி ஜெயிக்க போறாரு அப்படிலாம் நினைக்கிறோம். தனிச்சு நின்னாலும் நாம நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களாகிய நம்ம தான் வந்து அவருக்கு வந்து உறுதுணையா இருந்து அவரை வந்து ஜெயிக்க வைக்கணும்.
ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். பாய்.
Okay friends, bye.